என்ன ஒரே வாடையா இருக்கு? ஏங்க என்ன ஒரே வாடையா இருக்கு? நீங்களும் என்னமோ தொடச்சிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு?
அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் படுத்து படுக்கை ஆகிட்டாங்களே, பாத்ரூம் போயிட்டாங்க, அதான் தொடச்சிட்டு இருக்கிறேன்.
என்னது பாத்ரூம் போயிட்டாங்களா? ஆனா இது ஒன் பாத்ரூம் போன மாதிரி வாடை வரலையே, டூ பாத்ரூம் போன மாதிரி வாடை வருதே.
டூ பாத்ரூம் தான் போயிட்டாங்க. தண்ணி ஊற்றி கழுவி விட்டு தொடச்சிட்டு இருக்கிறேன். டெட்டால் எடுத்துட்டு வா, தொடச்சி விட்டுடலாம், வாடை இருக்காது.
எனக்கு கேட்கவே அருவருப்பா இருக்கு. எப்படிதான் அதெல்லாம் செய்யறீங்களோ தெரியல.
எது 60 ரூபா இருக்கா? எனக்கு 5 வயசு இருக்கும்போது பக்கவாதம் வந்துருச்சு. ஒரு கை ஒரு கால் வரல, படுத்த படுக்கை ஆகிட்டேன். 1க்கு 2க்கு எல்லாமே படுக்கையில் தான். எங்கள் அம்மா தான் என்னை சுத்தப்படுத்தி காப்பாற்றி விட்டாங்க. அன்றைக்கி மட்டும் அவங்க அருவருப்பு பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கேன், இன்றைக்கி நான் உயிரோடே இருந்திருக்க முடியாது. சரி, எனக்கு உடம்பு முடியாமல் படுத்து படுக்கையாக இருக்கும்போது அவங்க ஏன் என்னை பார்த்துக்கிட்டாங்க?
ஏன்னா நீங்க அவங்க புள்ள, செய்ய வேண்டியது அவங்க கடமை.
அதே மாதிரி தான் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்போது அவங்கள பார்த்துக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க என் அம்மா. பிருந்தா, சாப்பிட்டேன், வேலை கிளம்புறேன்.
சரிங்க.
என்ன குரலில் வருத்தம் இருக்கு?
பின்ன என்ன, கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட எப்படி பேசுவீங்க? இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்களா? இந்த ஆண்களே இப்படிதான்.
இதான் உன் பிரச்சனையா? ஏம்பல, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த விதமான பொறுப்புமே கிடையாது. எல்லாமே எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு. கல்யாணம் ஒன்று ஆனதுக்கப்புறம் எல்லா பொறுப்பும் எனக்கு வந்துடுது. என்னை நம்பி நீங்கள் வரீங்க, உங்களுக்காக ஓடுறோம். அதுக்கப்புறம் நம்ம குழந்தை பிறகுது, குழந்தைக்காக ஓடுறோம். இடையில எங்கள் அப்பா அம்மாவோட மருத்துவ சொல்லு, அதுக்காக ஓடுறோம். நம்ம குடும்பம் வந்து ஏழ்மையிலேருந்து மீண்டு வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும், அதுக்காக ஓடுறோம். ஆனால் அதை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. நாங்கள் ஓடுறதே உங்களுக்காக தான்.
ஏங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போங்க நீங்க.
ஏன் இங்கே நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம், என்ன எதுக்கு வெளிநாட்டு போக சொல்கிற?
ஏங்க நீங்க கொடுக்குற வருமானம் வீட்டு செலவுக்கே சரியா போயிடுது. மிச்சப்படுத்தவே முடியல என்னால. வீட்டு தேவைக்குன்னு ஒரு பொருள் வாங்கி போட முடியல. ஆடம்பர வாழ்க்கை வாழணும் நான். அதுக்கு தான் உங்களை வந்து வெளிநாட்டுக்கு போக சொல்றேன் நான்.
சரி, இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் யாரையாவது பசியோட தூங்க விட்டுருப்போனா?
இல்லை.
அப்புறம் எதுக்கு நான் வெளிநாடு போகணும்?
ஏங்க நம்ம காடு கரன் எதுவும் வாங்குறது இல்லையா? அதுக்கு பணம் முக்கியம் தானே?
பணம் முக்கியம்தான். நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு பணம் ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதை விட நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இளமையில் நான் வெளிநாட்டுக்கு போய் முதுமையில் நம்ம ஊருக்கு வந்து நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன்? இங்கே ஒவ்வொரு மனுஷனும் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? போதும் அப்படின்னு யாருமே சொல்கிறது கிடையாது. போதும் அப்படின்னு சொல்லிட்டாவே குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தானாக வந்து சேரும்.
ஏங்க உங்களை நான் எவ்வளோ திட்டினாலும் கோவமே உங்களுக்கு வர மாட்டேங்குது, அது எப்படிங்க?
கோவம் வரலன்னா சந்தோஷப்படணும். கேள்வி நான் கேட்குறேன்.
இல்லைங்க, என்னை யாரோ கோவப்படுத்துனாங்கன்னா அவங்கள தூக்கி போட்டு 4 மிதி மிதிக்கணும்னு தோணுதுங்க. சரி, அந்த கோவத்தெல்லாம் குறைக்கலாம் தான் உங்ககிட்ட ஏதோ ஒரு ஐடியா கேட்குறேன், சொல்லுங்களேன்.
ஒரு ரூமில் வந்து 4 மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருந்துதான்.
ஆ.
மொதல் மெழுகுவர்த்தி காற்று அடிக்கும்போது அணைஞ்சிருச்சு. ரெண்டாவது மெழுகுவர்த்தி காற்று கொஞ்சம் வேகமாக அடிச்சுது, அதுவும் அணைஞ்சிருச்சு. மூணாவது மெழுகுவர்த்தி காற்று பலமாக அடிச்சுது, அப்பயும் அந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சிருச்சு.
நாலாவது மெழுகுவர்த்தி மட்டும் எவ்வளோ காற்று அடித்தாலும் அப்படியே ஸ்டெடியாக நின்று அணையாமல் இருந்துதான். அப்போ அந்த 3 மெழுகுவர்த்தியும் போய் நாலாவது மெழுகுவர்த்தி அழுதுகிட்டே, நீ மட்டும் எரிஞ்சிட்டே இருக்கிற, நாங்கள் அடித்த காற்று அணைஞ்சுவிட்டோம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கிட்ட போச்சான். அதுக்கு நாலாவது மெழுகுவர்த்தி, ஏன் அழுவுறீங்க, நான் தான் எரிஞ்சிட்டு இருக்கேன்ல, என் பக்கத்தில் வாங்க பற்றிங்க, நீங்களும் பிரகாசம் எரிய ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். கிட்ட போய் பற்ற வச்சு இந்த 3 மெழுகுவர்த்தியும் நல்லா பிரகாசம் எரிய ஆரம்பிச்சிருச்சான். அப்போ இது கேட்டுச்சான், உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு நாலாவது மெழுகுவர்த்திக்கிட்ட. என்னுடைய பேர் வந்து நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். அதே மாதிரி இந்த குடும்பத்தோட தன்னம்பிக்கையே நான் தான். நானே தடை மாதிரி கோவப்பட்டு இருந்தேன்னா குடும்பம் சரிஞ்சு போடும்.
ஏங்க நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
அப்படியா? என்ன காரணம்?
இப்போ நான் கடைக்கு போயிருந்தேன்ல, அங்கே ஒருத்தவங்க என்னை பார்த்துட்டு நீங்கள் தானே வீடியோ பண்ணுறீங்க, உங்கள் வீடியோ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, இதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினாங்கங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தாங்க. நீங்கள் இல்லைன்னா இதெல்லாம் நடந்தே இருக்காதுங்க.
ஒரு பொண்ணு வைரமாகவே இருந்தாலும் தகுதி இல்லாதவங்க கையில் கிடைச்சா வெறும் கூழாங்கல் தான். அதே பொண்ணு கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவங்க கையில் கிடைச்சா வைரமாக மாறிடுவாங்க.
ஏங்க நம்ம வீட்டு மேல் மாடியில் ஒரு அக்கா குடியிருக்காங்கல்ல?
ஆமாம், அவங்க வீட்டுக்காரர் கூட வெளிநாடு போய் 15-20 வருஷம் ஆகுமே.
ஆமாங்க, அவர் நேற்றுக்கு தாங்க நம்ம ஊருக்கு வந்தாரு.
வந்துட்டாரா? ஆள் நல்லா இருக்காரா?
ஆள் எனக்கே பார்க்கவே அடையாளமே தெரியலிங்க, அப்படி இருக்காருங்க. இங்க இருக்கும்போது நல்லா குண்டா இருந்தாரு. அங்க போயிட்டு வந்ததுன்னு பார்த்தா எலும்பு தோலுமா வந்திருக்காருங்க. பாவம்.
என்னம்மா பண்ணுறது, இந்த மனிதனோட வாழ்க்கையே இப்படி தான். வாழ்கிறதுக்காக வாழ்க்கையை தொலைக்கிறது தான் மனித வாழ்க்கை.
ஏங்க இந்த வருஷமும் தீபாவளிக்கு வெடி வெடிக்க தடை போட்டாங்க. 2 மணி நேரம் தான் தீபாவளிக்கு வெடி வெடிக்கணுமாங்க. தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட முடியாது போல.
அட விடுமா, வருஷம் வருஷம் தீபாவளிக்கு அவங்க தடை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் யார் கேட்குறாங்க? வெடி வெடிக்கிறவங்க வெடிச்சிட்டு தான் இருக்காங்க. சரிம்மா, வெடிக்கு தடை போட்ட மாதிரி அப்படியே குடிக்கும் தடை போட்டால் ரொம்ப நல்லா இருக்குமா. அப்போ தான் பல குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தீபாவளி கொண்டாடும்.
ஏங்க கல்வி பெருசா செல்வம் பெருசா?
வாங்கிட்ட ஒரே ஒரு ரூபா இருக்கா?
என்கிட்ட 100 ரூபா இருக்கு. கேட்ட கேள்விக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பதில் சொல்லுங்க.
ஏண்டி உனக்கு கொஞ்சமே அறிவு இருக்கா?
என்னங்க வார்த்தையை அளந்து பேசுங்க. நானும் அப்புறம் திருப்பி கேட்பேன், தாங்க மாட்டீங்க.
பாத்தியா, காசு இருக்கான்னு கேட்டப்ப வராத கோபம் அறிவு இருக்கான்னு கேட்டவொடனே டக்குன்னு வந்துருச்சு. இப்போ சொல்லு, பணம் பெருசா அறிவு பெருசா?
ஏங்க நான் என் ஃப்ரெண்டு கூட கோயிலுக்கு போயிட்டு வரேன். நீங்கள் சாயங்காலம் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, அவங்கள போய் கூப்பிட்டு வந்துட்டு வீட்டையும் பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்.
கோயிலுக்கு போறியாம்மா? சரிம்மா, பார்த்து போயிட்டு வாம்மா. பசங்களாம் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
Few inches later.
என்ன என் முன்னாடி கோயிலுக்கு போகிறேன்னு போனால் அதுக்குள்ளே சீக்கிரம் வந்துட்டா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கூட்டம் வர அதிகமாக இருக்கும். என்னம்மா கோயிலுக்கு போகிறேன்னு போனால் அதுக்குள்ளே வந்துட்ட?
அதுவாங்க, கோயிலில் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. பூசாரிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்தேன். அவர் உடனே நம்ம அர்ச்சனை தட்டை வாங்கி சீக்கிரமாக அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்டாரு. சீக்கிரமாக வந்துட்டேன்.
ஓ அப்படியா? உனக்கு வசதி இருக்குன்னு காசு கொடுத்து பூசாரி வேணால் விலைக்கு வாங்கலாம், அந்த கடவுளை விலைக்கு வாங்க முடியாது.